இருக்கிறது என்பதற்கு இது ஒரு கடுமையான ஆதாரம். இன்னும் சிலர் சில விமர்சனங்களை வைக்கிறார்கள். இந்த சின்ன குற்றத்துக்காக அவர் அரெஸ்ட் பண்ணிக்கிறார், இதை விட பயங்கரமான குற்றங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள், இவரை செய்திருக்கிறார், அப்ப அதுக்கு கீழே இவரை பிடிக்கலாமே. இங்க இருக்கிற பிரச்சனை அதான். குற்றம் செய்திருக்கிறார் என்பதல்ல, குற்றம் செய்ததற்கான ஆதாரங்கள் சட்டங்களுக்கு தேவை. ஆதாரங்கள் தேவை, உண்மைகளை விட ஆதாரங்கள் தேவை. சென்ற அரசாங்கத்தில் இருந்தவர்கள், அதிகாரத்துக்கு வருகின்றவர்கள் முதலாவது செய்கின்ற வேலை அவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை அளிப்பது. தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சியை பெற்ற போது ஏற்கனவே சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கான ஆவணங்கள் எல்லாவற்றிலும் விசாரணைகளில் பெரிய பெரிய ஓட்டைகள் போட்ட வண்ணம்தான் இந்த பிரச்சனைகள் கிடைத்தன. அது ஒரு வழக்காடு மன்றத்திற்கு போனால், ஒரு வழக்காடு மன்றத்திலே போய் அதனை நிரூபிப்பதற்கு இயலாத அளவுக்கு அவர்களுடைய இந்த ஆதாரங்கள் அனைத்தையுமே சூறையாடி வைத்திருக்கிறார்கள் பலர். ஆனால் ஒரு சிறு தவறென்றாலும் இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய இந்த அரசாங்கம் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்து விளக்கமறியலுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த தைரியத்தையும் இந்த நாளையும் நாங்கள் பாராட்டிக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் அளித்த வாக்கு ஒரு பிரயோஜனமான வாக்கு என்கின்ற உணர்வு, நான் சரியான ஒரு ஒரு தலைவரை தெரிவு செய்ததற்காகத்தான் என்னுடைய வாக்கை நான் இட்டிருக்கின்றேன் என்கின்ற திருப்தி இன்று இலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் வருகிறது. இது இதோடு நிற்கப் போவதல்ல, இது ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு முடிக்கப் போவதல்ல. ஒரு ஆட்சியை நடத்துகின்ற பொழுது அதற்கு சில அவகாசங்கள் தேவை. அந்த அவகாசத்தை தான் தோழர் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இப்பொழுது அந்த அவகாசத்தின் பின்னர் இவ்வாறான கைதுகள் நடைபெறுகின்றன. இன்னும் பல வகையான மாற்றங்களை, முன்னேற்றங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்பார்ப்போம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிம்மதியாக தூங்குவார் என்று நாங்கள் சிறையில் எதிர்பார்ப்போம்.